நிறைய பேர் சைனாவில் வந்து பாம்பை பிடிச்சி சாப்பிடுவாங்க. அப்போ வந்து கேட்பாங்க, இந்த பாம்போட விஷம் போய் ஒன்றும் செய்யாதான்னு கேட்பாங்க. இப்போ நிறைய தொழிற்சாலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் செல் புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கிள் செல் புரோட்டீன் அப்படின்னா கழிவுகளிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து இப்போ அதிகமாக வந்து வந்திருக்கு. அந்த சிங்கிள் செல் புரோட்டீனை நம்மளாம் சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியாது. ஏன்னா அது கழிவுலேருந்து வந்தது. ஆனால் அதை போய் ஒரு கோழிக்கு போட்டோ அதை ஒரு மீனுக்கு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கழிவெல்லாம் நம்ம கிடையாது அங்கே. இது போயிட்டு அது வந்து அனிமலாக மாறிடுது. ஆனால் அந்த biofloc வந்து அதை தாண்டி பல விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, ரோடு வெஹிக்கிளுக்கும் இந்த மாதிரி ஏர் வெஹிக்கிளுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் வந்து பயோஃப்ளாக்கை சக்ஸஸாக பண்ண முடியும். பர்கர், பீஸா அது இதுன்னு சாப்பிட்றாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது, இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கிடையாது. இப்போ ஒரு tilapia மீனை வந்து நீங்கள் போய் ஒரு விசேஷத்தில் போட்டிங்கன்னா அது ரொம்ப பாவம் போல் இருக்குப்பா, ரொம்ப ஏழை போல் இருக்குப்பா, tilapia மீனை போட்டு சாப்பாடு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் இஷ்யூவாக வந்து அதை நினைக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்னா. அவங்க என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா, போனோடனே மட்டன் சாப்பிடாதீங்க, சிக்கன் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க, அதுக்கடுத்து மீன் சாப்பிடுங்கிறத சொல்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க.
இப்போ என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இப்போ GIFT tilapia வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிடையாது, அது ஜெனட்டிக்கலி இம்ப்ரூவ்டு ஸ்பீஷிஸ் அப்படின்னு. இப்போ அந்த GIFT திலேப்பியாவை சாப்பிட்றதுனால நம்ம மனுஷங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏதாச்சும் வருமா சார்?
ஏற்கனவே வந்து ஒரு சின்ன விஷயம் கூட நான் சொல்லியிருந்தேன்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிட்றது வந்து ஒன்றும் ஆகாதா அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் சைனாவில் வந்து பாம்பை பிடிச்சி சாப்பிடுவாங்க. அப்போ வந்து கேட்பாங்க, இந்த பாம்போட விஷம் போய் ஒன்றும் செய்யாதா அப்படின்னு கேட்பாங்க. பாம்பு சாப்பிட்றாங்களே, பாம்போட விஷம். ஸோ பாம்போடைய விஷம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, பாம்போட விஷம் வந்து பல்லில் இருக்குது. ஸோ அதை வந்து தலையை வெட்டி போட்டு அவங்க நாகப்பாம்பை அப்படியே உரித்து அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்க. அது நம்ம வந்து பேரெல்லாம் விட்டுடுங்க, அந்த புரதம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து உடம்புக்குள்ளே போக போகுது சமைச்ச பிறகு. அதனால் அது எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கே கிடையாது. இப்போ என்ன சொல்லப்போனால், நம்ம ஏன் வந்து அக்வா culture ஐ வந்து பெரிய அளவில் பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கருவாட்டு தூள் இருக்குது. அதில் வந்து உள்ள அந்த கருவாட்டு தூளில் வந்து வேஸ்ட்டு தூளை தான் நம்ம மீனுக்கு உணவாக கொடுக்குறோம். அதே மாதிரி கோழி தீவனத்தினுடைய வேஸ்ட்டை வந்து என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கோழிக்கு இந்த உணவாக கொடுக்குறோம். இப்போ நிறைய தொழிற்சாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் செல் புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்கிள் செல் புரோட்டீன் அப்படின்னா கழிவுகளிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பம் வந்து இப்போ அதிகமாக வந்து வந்திருக்கு. ஏன்னா கழிவு உற்பத்தி அதிகமாக இருக்குது. கழிவை வந்து சமாளிக்கிறதுக்கு கழிவு உற்பத்தி கழிவுலேருந்து தேவையான பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய மெத்தட் இருக்கு இல்லையா, அதைத்தான் மக்கள் வந்து நிறைய செய்ய போகிறாங்க ஃப்யூச்சரில். அப்போ கழிவெல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணணும். கழிவெல்லாம் எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னா, இப்போ நம்ம காய்கறி கழிவு வீட்டில் இருக்குது, செப்டி டேங்க் கழிவு வீட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன செய்யணும்னா, இந்த கழிவுகளை எல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் மறுசுழற்சி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்படி மறுசுழற்சி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நம்ம ஃப்யூச்சரில் வரப்போகிறோம், வந்துட்டோம் கிட்டத்தட்ட நெருக்கி. அப்படி பண்ணும்போது மறுசுழற்சினா எப்படி மறுசுழற்சி பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, அதுலேருந்து ஏதோ ஒரு உணவு தயாரிக்கிறோம், சிங்கிள் செல் ப்ரோட்டீன் அதுக்கு பேர். அந்த சிங்கிள் செல் ப்ரோட்டீனை நம்ம சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியாது. ஏன்னா அது கழிவுலேருந்து வந்தது. ஆனால் அதை போய் ஒரு கோழிக்கு போட்டோ அதை ஒரு மீனுக்கு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கழிவெல்லாம் நம்ம கிடையாது அங்கே. இது போயிட்டு அது வந்து அனிமலாக மாறிடுது. அப்புறம் தான் நம்ம அனிமலை நம்ம சாப்பிட்றோம். இது வந்து ப்ரூவன் டெக்னாலஜி. இதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு செப்டி டேங்கில் வந்து சொல்லலாம், பன்னியோட உரம் இருக்குது, அதை கொண்டு போய் ஒரு நார்த்தம் மரத்துடைய செடியில் கொண்டு போய் வைக்கிறாங்க. நார்த்தம் காய் காய்க்குது, அதை நம்ம ஜூஸ் போடுறோம், ஊறுகாய் போடுறோம். இப்போ இந்த இடத்துல பன்னியை கொண்டு இங்கே தொடர்புபடுத்தக்கூடாது. நம்ம பன்னியோட கழிவை நம்ம சாப்பிட்றோமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது இது வந்து இயற்கையில் உள்ள சுழற்சியை நம்ம வந்து இயற்கையாக உள்ள சுழற்சியை நம்ம ஒரு மெத்தடில் அதை சர்க்குலேட் பண்ணி விடுறோம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் GIFT திலேப்பியான்னு கிடையாது, எல்லா மீன்களையும் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் சுகாதாரமான மீனாக, ஃபார்மலின் கலக்காத மீனாங்கிறத மட்டும் பார்த்து சாப்பிடுங்க.
சார், இப்போ நீங்கள் இந்த biofloc மீன் வளர்ப்பு பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? இப்போ இந்த திலேப்பியாவை பயோஃப்ளாக்ல வளர்க்க முடியுமா?
சார் biofloc வந்து அது ரொம்ப எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம சொல்கிறோம்ல, சாதாரணமாக வந்து டிரைவர்னு சொல்கிறோம், நம்ம பஸ்ஸு ஓட்டுறவரை டிரைவர்னு சொல்கிறோம். அவருக்கு ஒரு தகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு SSLC படிச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸும் வச்சுருக்கணும்னு சொல்கிறோம் நம்ம. அதே பைலட்டுன்னு சொல்கிறோம். அவர் வந்து என்னென்னா, அவரும் ஒன்று வந்து ஓட்டிகிட்டு தான் போகிறாரு, ஆனால் அவருக்கு பேர் பைலட்னு சொல்கிறோம். அவர் ஓட்டுறது வந்து பெரிய வண்டி, ஆனால் அதுக்கு வந்து இந்த SSLCயும் அந்த டிரைவிங் லைசன்ஸும் செல்லுபடி ஆகாது. அதை விட கூடுதலான நாலேஜ் வந்து அவருக்கு தேவைப்படுது. அதே மாதிரி தான் சாதாரணமாக குளத்தில் வளர்க்குற மீன்களுக்கு ஃபார்மர்ஸ் ஸ்டேட்டஸில் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க, எல்லாமே செஞ்சுக்கிறாங்க, ஈஸியாக இருக்குது எல்லாமே. அது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த biofloc வந்து அதை தாண்டி பல விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, ரோடு வெஹிக்கிளுக்கும் இந்த மாதிரி ஏர் வெஹிக்கிளுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் வந்து பயோஃப்ளாக்கை சக்ஸஸாக பண்ண முடியும். அதை யாரும் வந்து அந்த அளவுக்கு பண்ணுறதில்ல, வெறும் ஆசைப்பட்டு செய்கிறாங்க. அந்த மாதிரி ஆசையை இன்டியூஸ் பண்ணி சில பேர் வந்து பொருளாதாரத்தை அவங்க நிலவரத்தை முன்னேற்றுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வேலையும் உள்ளபடியே biofloc செய்கிறவங்க வந்து பயோஃப்ளாக்கை வந்து ப்ரொபகண்டா பண்ணுறது கிடையாது. அவங்க இந்த டேங்கு விற்கிறவங்க தான் பயோஃப்ளாக்கை வந்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தி ஸ்டிமுலேட் பண்ணுறது, அதை நம்ம பண்ணி கடைசியில் அதை சேல்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிற அதை தான் நான் வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிது. ஸோ உள்ளபடியே biofloc நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் என்னென்னு முதல்ல யோசிக்கணும். ஒன்று வந்து லேண்டு வந்து கம்மியாக இருக்குது சார், ரைட்டு. ரெண்டாவது வாட்டர் கம்மியாக இருக்குது சார், ரைட்டு. இந்த லேண்டு காம்பன்சேஷனும் வாட்டர் காம்பன்சேஷனுக்காக நீங்கள் எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ வந்து ஈக்குவலாக ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு முதல்ல யோசிக்கணும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து இது சொல்கிறாங்க, சொல்லுவாங்க, அது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்து ஒரு ஜீரோ ஆகுது இல்லையா? அது மாதிரி காம்பன்சேட்டிங் எரர் ஆகிடக்கூடாது. ரெண்டுமே இது அதை போய் காம்பன்சேட் பண்ணக்கூடாது. அதையும் தாண்டி லாபம் இருக்குது அப்படின்னு ஒரு கால்குலேஷனை நீங்கள் போட தெரிஞ்சிருக்கணும் முதல்ல. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கல்ச்சருக்கு என்ட்ராகலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. சரி, நம்ம வந்து ஒரு ஃபார்மராக இருப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கலாம், நீங்கள் biofloc ஃபார்மர் ஆயிடலான்ட்டு. ரெண்டாவது வந்து அதனுடைய கெமிக்கல் ஃபிசியோ கெமிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன biofloc அப்படின்னு ஃபுல்லாக அந்த கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன் தெரிஞ்ச வர வச்சு நீங்கள் செய்யுங்க, அல்லது ஒரு கன்சல்டண்ட்டை வச்சு நீங்கள் செய்யுங்க. இது ரெண்டுலேயும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று ஃபெயிலியர்னா நீங்கள் தயவுசெய்து அதுக்கு போகாதீங்க. அது இந்த காஸ்ட் எக்கனாமிக்ஸை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த கெமிஸ்ட்ரி, biofloc கெமிஸ்ட்ரி என்னங்கிறது எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு biofloc செய்யுங்க. biofloc ஃபெயிலியர் சிஸ்டமே கிடையாது, அது சக்ஸஸ்ஃபுல் சிஸ்டம். ஆனால் அதுக்கு சில இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்களே, ஒன்று ஒன்றுக்கும் சொல்லுவாங்க இல்லையா, வந்து ப்ளஸ் மைனஸ்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ப்ளஸ் மைனஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை உள்ளுக்கு போங்க. ஒரு கன்சல்டன்ட்டு ஐடியா எடுங்க. கன்சல்டண்ட்டே நல்ல கன்சல்டன்ட்டுங்கிறத பல கன்சல்டன்ட்டு ஐடியா எடுத்து போங்க, அதுதான் முக்கியம்.
சார், மீன் வளர்க்குறவங்களுக்குன்னு உங்களோட டிப்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஸோ மீன் வளர்க்குறது வந்து எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீன் வளர்க்குற தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் யாருக்கும் இருக்கிறதா எனக்கு தெரியல. எல்லாருமே ரொம்ப எளிமையாக தான் வளர்க்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் மீனோட விலை வந்து மிக மிக குறைவாக இருக்குது. இந்த குறைவாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, வெளி மாநிலங்கள்லேருந்து மீன் உள்ளுக்கு வர்றதுனால தான் விலை மலிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் வெளி மாநில மீன்கள் வர்றதுனால விலை குறைகிறது இல்லை. இந்த மீன் உணவை சாப்பிடணுங்கிற அவேர்னஸ் வந்து மக்களுக்கு இல்லை. அதனால தான் தேவை வந்து கிரியேட் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த தேவையை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு இண்டக்ஷன் வந்து ஒரு கவர்மெண்ட் சைடோ அல்லது பப்ளிக் சைடோ அல்லது நம்ம ஃபார்மர் சைடோ ஏதோ ஒன்று நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. நான் சொன்னேன், 6 கோடி மக்களில் 1 கோடி பேர் ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்க. அந்த ஃபார்மர்ஸ் மட்டுமே இந்த மீன் சாப்பிட்டா கூட என்ன செய்யணும் அப்படின்னா மாத்தைக்கு 10,000 டன் வந்து தேவை இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு பர்கர், பீஸா அது இதுன்னு சாப்பிட்றாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது, இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கிடையாது. அப்புறம் ஒரு சோசியல் ஸ்டேட்டஸில் வந்து இந்த tilapia வந்து ஒரு பெரிய மீனாக வந்து விமர்சனமாக பேசப்படுறது கிடையாது. இப்போ ஒரு tilapia மீனை வந்து நீங்கள் போய் ஒரு விசேஷத்தில் போட்டிங்கன்னா அது ரொம்ப பாவம் போல் இருக்குப்பா, ரொம்ப ஏழை போல் இருக்குப்பா, tilapia மீனை போட்டு சாப்பாடு போட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் இஷ்யூவாக வந்து அதை நினைக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்னா. ரெண்டாவது வந்து ஒரு மீன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மீன் வறுவல், மீன் குழம்பு இதை தவிர நமக்கு வேறு எதுவுமே தெரிஞ்சதே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு பொட்டேட்டோ எடுத்தால் அதில் ஃபிங்கர் சிப்ஸு, வறுவல், பொரியல், கறின்னு ஒரு ஒவ்வொரு காய்கறிக்கும் 1008 வெரைட்டிஸ் வந்து பண்ணுறோம். ஆனால் அந்த ஃபிஷ்ஷில் வந்து எந்த வெரைட்டியும் நம்ம செய்கிறது கிடையாது. அதேமாதிரி fish கட்டரை எடுத்திங்கன்னா அவன் என்ன செய்கிறான், சர சர சரன்னு மீனை உரசிட்டு டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி தூக்கி போட்டுறான். ஒரே மாதிரியான கட்டிங், நம்மளுக்கு வெவ்வேறு விதமான கட்டிங்கு நம்மளுக்கு இன்னும் நம்ம வந்து ஏரியாவில் அடாப்ட் பண்ணலை. வெளிநாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முள் கூட இல்லாமல் அப்படியே வலிச்சு எடுத்து அல்வா மாதிரி வலிச்சு எடுக்கிறாங்க மீன்களை. எடுத்துகிட்டு அந்த மீனை வந்து எலும்பெல்லாம் போட்டு சூப்பு, அந்த எலும்பு மீன்களுடைய சூப்பெல்லாம் வந்து நிறையா சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்றவங்கள மாதிரி இந்த எலும்பு முட்டி தேய்கிறது, மூளை வளர்ச்சி எல்லாம் இல்லாமல் பிரிஸ்க்னஸ் இல்லாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து தேவையான அமினோ அமிலங்கள், கால்சியம், பாஸ்பரஸ்ஸு, இது மாதிரி எலும்புக்கு தேவை, இடுப்பெலும்பு தேஞ்சு போகிறது, மூட்டெலும்பு, முதுகெலும்பு, இதுக்கெல்லாம் வந்து இந்த மீனோட மண்டையும் மீனோட முள்ளையும் அந்த சதையை வலித்து எடுத்த பிறகு அப்படியே சூப் மாதிரி போட்டு தினசரி சாப்பிட்டாங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதான் அந்த மாதிரிலாம் வந்து டாக்டர்ஸ் வந்து அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ணணும். அவங்க என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா, போனோடனே மட்டன் சாப்பிடாதீங்க, சிக்கன் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க, அதுக்கடுத்து மீன் சாப்பிடுங்கிறத சொல்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. சில டாக்டரே வந்து இந்த நான் வெஜிடேரியன்லேயே வந்து அவங்க வந்து ஒப்பீனியன் நிறையா வச்சுக்கிறது கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்க, நீங்கள் இதுக்கு மாத்திரை இருக்குது, அதுக்கு மாத்திரை இருக்குது, இதுக்கு மாத்திரை, எல்லாத்துக்கும் மாத்திரையே எழுதிடுறாங்க, இந்த மாதிரி மீனெல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு. அதே மாதிரி ஸ்கூல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சத்துணவுலாம் நடந்துகிட்ருக்கு, அதுக்கு முட்டை போடுறாங்க. ஏன் வந்து வாரத்தில் ஒரு மீன் துண்டு போடக்கூடாதா? ஸோ நம்ம மீன் சாப்பிடணும், ப்ளூ ரெவல்யூஷனுடைய பர்பஸ் அதுதான். ஆனால் முட்டை நம்ம போடுறோம், அப்புறம் ஏன் வந்து உற்பத்தி பண்ணிவிட்டு அந்த உற்பத்தியான பொருளை வந்து மக்கள் இடத்துல கொண்டுட்டு போய் சேர்க்கறதுல அரசாங்கத்துக்கும் பொறுப்பு இருக்குது, தனிநபருக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொன்னேன்னா. ஸோ அந்த மாதிரி சத்துணவுக்கே நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஒரு 10 கிலோ வாரத்துக்கு செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சேல்ஸ். அதே ஒரு ஸ்கூலுக்கு 10 கிலோனா ஆயிரக்கணக்கான ஸ்கூலுக்கு எத்தனை ஆயிரம் டன் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த கன்சம்ஷனை வந்து மக்களுக்கு வந்து ரைஸ் பண்ணணும். வெறும் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜிங்கிறது வந்து இப்போ நம்மளுக்கு அதில் இப்போ பிரச்சனையே கிடையாது. ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு மக்கள் எல்லாம் கற்றுக்கிட்டாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் தமிழ்நாட்டில் பக்கா. அது வந்து சேச்சுரேஷனுக்கு வந்துட்டாங்க. ப்ரொடக்ஷன்லாம் நீ யாரும் போய் சொல்லி கொடுத்து தான் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் எல்லாம் தெளிவாயிட்டாங்க. இப்போ பிரச்சனை வெளியில் செலவழிக்கிறது தான். எல்லாரும் என்ன செய்கிறாங்க, உடனே எக்ஸ்போர்ட் பண்ணணும் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இங்கே உள் தேவையை நம்ம வந்து ஹெவியாக வச்சுக்கிட்டு நம்மளுடைய ப்ளூ ரெவல்யூஷனுடைய நோக்கத்தை நிறைவேற்றாமல் வெளியில் வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து சும்மா ஜஸ்ட் மியர்லி ஒரு இன்கமுக்காக நம்ம அது பண்ணுறது மாதிரி இருக்கும். அந்த இன்கம் வந்து நம்மளுக்கு வந்தாலும் திருப்பி நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி ஒரு டாஸ்மாக்குக்கு வந்து அது ஒரு இன்கமாக இருந்தாலும் அதனால திருப்பி அரசாங்கம் வந்து அந்த அந்த குடிகாரனுக்கு ஏகப்பட்டது மெடிக்கல் செலவு செய்கிறது மாதிரி இப்போ ஒரு இன்கம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி நம்மளுக்கு வந்தாலும் நம்ம மீன் சாப்பிடாம நம்ம உடலை வந்து நோய் தாக்காமல் வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து அதுக்கு பலன் இருக்குது. அங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி வர இன்கம் 1000 ரூபாய், பட் நம்ம நோய்க்கு செலவழிக்கிறது 2000 ரூபா அப்படின்னா அது இன்கம் என்னத்துக்கு நம்மளுக்கு? அதனால் மக்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், ப்ளூ ரெவல்யூஷனுடைய கொள்கை வந்து சக்ஸஸ் ஆகணும். அப்போ தான் இந்த ப்ளூ ரெவல்யூஷனுடைய ப்ரொடக்ஷன் சைக்கிள்லேருந்து யூட்டிலைசேஷன் சைக்கிள், கவர்மெண்டோட எய்ம் எல்லாமே வந்து ப்ராப்பராக ரன் பண்ணணும். இதுக்கு வந்து எல்லாமே எல்லா பார்ட்லேயும் இருந்து, மீடியாவிலேருந்து, ஃபார்மர்ஸ்லேருந்து, கவர்மெண்ட்லேருந்து, அஃபிஷியல்லேருந்து எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இது வந்து அட்வைஸ் கிடையாது. இது நானும் ஒரு சிட்டிசன் அப்படிங்கிற முறையில் இந்தியாவுடைய எய்மை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஆர்வம்.